வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை ஐந்து. அடுத்த நான்கு நாட்கள் தன் நடன அசைவுகளை செம்மைப்படுத்தும் பயிற்சியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டாள் லதீஷா. பெண்ணின் மனம் மட்டும் நிலை கொள்ளாது பல எண்ணங்களில் தவித்தது. அறையில் தன்னுடன் அவ்வளவு நெருக்கம் காட்டியவன் அதற்குள் எப்படி ஆட்கள் நடமாடும் பொதுவில் வேறொருத்தியுடன் சல்லாபித்தான்? நேரத்துக்கு ஒருத்தியை நாடுபவன் எதற்காக தன்னிடம் உரிமை கொண்டாட அவ்வளவு துடித்தான்? உணர்வுகளின் பிடியில் சிக்காமல் தன்னால் இவனை வளைத்து தன் இலக்கை அடைய இயலுமா? அப்படி அடையும் வெற்றியில் திருப்தி இருக்குமா என்று எழுந்த பூதாகரமான கேள்விகள் அவளை மிரட்டியது. மனக்கண்ணில் பீட்டா எம்மாவின் முத்த காட்சி குறும்படமாக அவ்வப்போது வந்து போனது. விளைவு, பாவையின் கவனம் அன்று நடனத்திலிருந்து சிதறியது. ஓரிரு முறை ஆடும்போது கம்பத்திலிருந்து நழுவி விழுந்து வைத்தாள். அதில் சக கலைஞர்கள் அவர்களுக்குள் கேலி பேசி கிசுகிசுத்தனர். அதையெல்லாம் புறம் தள்ளியவள் தன் சக்தி அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஆட முயன்றாள். எனினும் அன்றைய நடன பயிற்சியை மேற்கொள்ள படாத பாடுபட்டாள் லதீஷா. அப்போது அந்த பக்கம் வந்த எம்மாவின் பரந்த விழிகளில் விழுந்தாள் லதீஷா. ஒரு கட்டத்தில் இதற்கு மேல் முடியாது என உணர்ந்தவள், I'm done for the day என்று தன் குழுவிடம் விடை பெற்றுக் கொண்டாள். தங்கள் வட்டத்து ஆண்கள் பலர் லதீஷாவின் ஆட்டத்தில் சொக்கி அவள் கடைக்கண் பார்வைக்கு ஏங்கிக் கொண்டிருப்பதை எம்மா அறிவாள். அதுவும் அவள் உட்பட அந்த கப்பலில் பயணப்படும் பெண்களில் பலர் பெய்டாவின் ஓரவழி பார்வைக்கு தவம் கிடக்க, அந்த மதவேழமோ கரும்புக்காடாக தீஷாவை அல்லவா கபலீகரம் செய்ய காத்திருக்கிறான். அன்று நடன நிகழ்ச்சியில் நடந்த அசம்பாவிதத்துக்கு பிறகு பீட்டா பார்வை சீண்டல்களால் லதீஷாவை தொடர்வதை அறியாதவள் இல்லை எம்மா. அதை காண காண லதீஷாவின் கழுத்தை திருகி எரியும் வெறி எழுந்தது. எனினும் வாமனும் மற்றவர்களும் உடனிருந்ததால் சூழ்நிலை கருதி தனக்குள் ஜுவாலையாக கொழுந்துவிட்டு எரியும் பொறாமை தீயை அரும் பாடுபட்டு கட்டுக்குள் கொண்டு வந்தாள். எம்மா என்னதான் வாமனின் கைப்பாவையாக செயல்பட்டாலும் தன் இரும்பு பாதுகாவலில் அந்த மாஃபியாவை கட்டிக்காக்கும் பீட்டா பீனிக்ஸின் அதிகார தோரணையின் மீது அளவில்லா கவர்ச்சி கொண்டிருந்தாள். இதை வாமனும் நன்கு அறிவான். இருந்தாலும் பீட்டா அவளிடம் அலட்சிய போக்குடன் நடந்து கொள்வதை கண்கூடாக சில முறை கண்ட திருப்தியில், பீனிக்ஸ் பீட்டாவை உருவாக்கியவனே நான் தான் என்ற இருமாப்புடன் அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. அதனால் வாமனிடம் இது பற்றி நேரடியாக எதுவும் பேசி லதீஷாவை இங்கிருந்து அப்புறப்படுத்துவது எல்லாம் ஆகாத காரியம் என அறிந்த எம்மா தானாக அமைந்த இச்சந்தர்ப்பத்தை தவறவிட தயாராயில்லை. பயிற்சி முடிந்து உடைமைகளை வைக்கும் அறையை நோக்கி நடந்த லதீஷாவை பின்தொடர்ந்தாள் எம்மா. சொடக்கிட்டு லதீஷாவின் கவனத்தை ஈர்த்து, போல் டான்ஸ் ஆடுறவ கம்பத்தை பிடிக்க ஆசைப்படலாம், ஆனா சர்பன்டைன்ஸோட பீட்டாவை பிடிக்க ஆசைப்படக்கூடாது, புரியுதா என்று வழியே சென்று வம்பு வளர்த்தாள். இவ கூடலாம் நான் சரிக்கு சரி பேசியாகணுமா என்று பொறுமிய லதீஷா அமைதியாக தன் உடைமைகள் வைத்திருந்த பாதுகாப்பு பெட்டகத்திலிருந்து பொருட்களை எடுப்பதில் கவனம் செலுத்தினாள். ஆனால் அப்போதும் விடாமல், பீட்டாவையும் வளைச்சிட்டா சர்பன்டைன்லயே செட்டில் ஆகலாம்னு என்னமோ என்ற எம்மாவின் ஆணவ குரலில் லதீஷா தனக்குத்தானே போட்டுக் கொண்டிருந்த கட்டுகள் எல்லாம் தவிடுபொடியானது. போல் டான்சர் பீட்டாவை பிடிக்கூடாது சரி, உங்க பீட்டாவுக்கு இந்த போல் டான்சர் பிடிச்சா என ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி ஒரு நக்கல் சிரிப்பை உதிர்த்தாள். ஏற்கனவே இரவு தான் கண்ட சிறப்பு முத்தக்காட்சி, அதனால் விளைந்த தூக்கமின்மை, மனதை நடனத்தில் ஒருமுகப்படுத்த இயலாத எரிச்சல் என வரிசையாக காரணங்கள் லதீஷாவின் கோபத்துக்கு நெய் வார்த்தது. அந்த பதிலில் எம்மாவின் ரத்த அழுத்தம் கண்டபடி எகிரியது. அழகான ஆங்கிலத்தில் you filthy bitch என நா கூசும் கெட்ட வார்த்தைகளை உச்சரிக்க ஆரம்பித்தவளின் நாக்கை அறுத்தெறிய லதீஷாவுக்கு நிமிடம் போதும். எனினும் தன் மனத்தாங்களுக்கும் அலைப்புறுதலுக்கும் பழி தீர்க்கும் முனைப்புடன் அவளை இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்ற முடிவு செய்தாள். முடிஞ்சா உங்க சர்பன்டன்ஸையும் பேட்டாவையும் என்கிட்ட இருந்து காப்பாத்திக்க என்று ஒரு மர்ம புன்னகையை உதிர்த்து குட் லக் வித் it என கண் சுமிட்டினாள். அவள் கூறிய விதமே நான் செய்ய முடியாததை பற்றி என்றும் வாய் திறக்க மாட்டேன் என்று சொல்லாமல் சொன்னது. அதற்கு பிறகு ஒரு நிமிடம் கூட அங்கு நிற்கவில்லை லதீஷா. அவள் மனதில் இந்த சர்பன்டைன்ஸ், அந்த பீட்டா எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர என்று உறுதி பிறந்தது. எனினும் ஜாலங்கள் பல புரியும் அவனின் பழுப்பு நிற விழிகள் இரண்டும் நேரம் கெட்ட நேரத்தில் உள்ள கிடங்கில் மின்னி மறைந்தன. அதை தலையை உதறி விரட்டினாள் மாது. ஆனால் லதீஷா சென்ற திக்கையே வெறித்துக் கொண்டிருந்த எம்மாவுக்குத்தான் கண்கள் பளிச்சிட அவள் பேசியது வெறும் வாய் சவடாலாக தோன்றவில்லை. பாம்பின் கால் பாம்பறியும் தானே. இப்படி இரு பெண்களும் பாம்பும் கீரியுமாக ஒருவர் விரோதத்தை மற்றவர் சம்பாதித்துக் கொண்டு அவரவர் திட்டத்தை செயல்படுத்த கனவு கண்டு கொண்டிருந்தனர். கனவுகள் காணும் உரிமை யாவருக்கும் உண்டு. ஆனால் அக்கனவு பலித்தமாகாது போகும்போதுதான் உண்மை நிலை நெற்றி பொட்டில் அறைவது போல புரியும்.
நேரம் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணி. இடம் சர்பன்டைன்ஸ் சூதாட்ட விடுதிகள் அமைந்த தளம். அந்த இடமே செயற்கை விளக்குகளின் அலங்கார அணிவகுப்பினால் ஜொலிஜொலித்துக் கொண்டிருந்தது. விடுதி முழுவதும் செயற்கையாக குளிரூட்டியிருந்தனர். விடுதி முழுவதும் கசிந்த பின்னணி இசை அங்கிருப்பவர்களின் மனதை வெற்றி களிப்பில் ஆழ்த்தி உற்சாகம் குறையாமல் வைக்க பெரிதும் உதவியது. அங்கு சூதாட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஆட்டத்தின் நடுவில் அடிக்கடி எழுந்து விடாமல் இருக்க பிரத்யேகமாக அவர்கள் அமரும் இடத்துக்கு தண்ணீர், caffeine, caffeine, a stimulant that improves energy and alertness of central nervous system, நீக்கப்பட்ட காஃபி என்று அனைத்தும் சிறு குவளைகளில் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. மேலும் விடுதிக்கு வருகை தருபவர்கள் தங்களின் நேர விரயத்தை உணரக்கூடாது என்பதற்காகவே ஜன்னல்களற்ற கட்டமைப்புடன் கட்டப்பட்ட விடுதி சுவர் எதிலும் ஒரு கடிகாரத்தை கூட பார்க்க இயலாது. இங்கு சூதாடப்படுவது பணம் அல்ல, மனிதனின் நேரம். மனிதனின் முழு கவனத்தை ஈர்த்து அவனை சுயமாக யோசிக்க விடாமல் அடிமையாக்கி ஒரு மாய உலகில் வாழ வைக்கும் ஸ்கிரால், மஷின் ரவுலட், போக்கர் என விதவிதமான சூதாட்ட கருவிகளை கண்ட பேட்டாவுக்குள் தன் வாழ்வையும் உளவியல் ரீதியாக கட்டுப்படுத்தி யாரோ தங்களுக்கு சாதகமாக நடக்க வைப்பது போன்ற உணர்வு எழுந்தது. அந்த உணர்வின் இறுக்கத்தில் கற்பாறையாக இறுகி காணப்பட்டவனின் தோள் தட்டி, Are you all right man என்றான் வாமன். அந்த குரலில் எதுவோ தன்னிடம் கூறாமல் மறைக்கப்படுவது போன்ற உணர்வு எழுந்தது. அவன் குரல் மறைப்பதை அவன் கண்களால் காட்டிக் கொடுக்காமல் இருக்க முடியாதே. அதனால் எப்போதும் போல இப்போதும் தன் கருப்பு கண்ணாடியால் தன் கண்களுக்கு கவசம் இட்டிருந்தவனை பார்த்து, உங்களை பிளாக் கூலிங் கிளாஸ் இல்லாம பார்க்க முடியறதே இல்லையே, ஏன் என்ற அந்த அதிமுக்கிய கேள்வியை கேட்டான் பீட்டா. அக்கேள்வியில் கேசினோவின் மூலையில் சுழன்று கொண்டிருந்த ரவுலட்டை சுற்றி அவர்களுடன் நின்றிருந்த அர்னப் மற்றும் டேவிடும் கூட ஒரு நொடி நிதானித்தனர். பேட்டா கேட்டது போல வாமனை இதுவரை யாரும் கண்ணாடி இல்லாமல் பார்த்ததே இல்லை. புகைப்படங்களுக்கு நிற்கும் போது கூட கண்ணாடியை அவன் கழற்றியதில்லை என தாமதமாக அவர்கள் புத்திக்கு உரைத்தது. எனினும் பேட்டாவின் இக்கேள்விக்கு வாமன் என்ன பதில் கூறப்போகிறான் என்ற ஆர்வத்தில் இருவரும் தங்கள் செவியை பட்டை தீட்டிக் கொண்டு நின்றனர். அவர்கள் நின்றிருந்த ரவுலட் இயந்திரத்தின் வட்ட பாதையில் சுழன்ற சிறு பந்தை கூர்ந்தவாறு கொஞ்சமும் அலட்டிக் கொள்ளாது, என் பலமோ பலவீனமோ எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், அதை தெரிஞ்சுக்க யாருக்கும் நான் சான்ஸ் தரதில்ல என அதிதீவிர குரலில் செப்பினான் வாமன். அதை கேட்ட மறுநொடி தன் சட்டையில் சொருகி வைத்திருந்த குளிர் கண்ணாடியை எடுத்து கண்களில் அணிந்து கொண்ட பீட்டாவை கண்டு <laughs> என பெருங்குரல் எடுத்து ரசித்து சிரித்தான். அச்சிரிப்பில் ரசனையையும் மீறிய ஏதோ ஒரு பாவம் மறைந்திருப்பதாக பீட்டாவுக்குப்பட்டது. ஆனால் அது என்னவென்றுதான் அவனால் அறுதியிட்டு கூற முடியவில்லை. அதைத் தொடர்ந்து பேச்சு முந்தைய நாளின் நிகழ்வுகளை நோக்கி நகர்ந்தது.
நேத்து நம்ம சீக்ரெட் ரூம் செக்யூரிட்டிய ஹேக் பண்ணது யாருன்னு தெரிஞ்சுதா என தன் விசாரணையை ஆரம்பித்தான் வாமன். அதில் இந்த கப்பலில் யாரேனும் மூச்சு விட்டால் கூட எனக்கு தெரிந்துவிடும் என்ற மமதை மிளிர்ந்தது. வாமனனின் உளவாளிகளின் திறமையை மனதில் பீட்டா மெச்சிக் கொண்டிருக்கும் போதே தயங்கி தயங்கி, இன்னும் இல்ல, பட் வந்தவன் சாதாரண ஆளா இருக்க முடியாது மட்டும் தெரியுது என்று வாய் திறந்தான் டேவிட். எப்போதும் எதிராளியின் பலத்துக்கு புகழாரம் சூட்டுவது போல பேசினால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கும் வாமன் என்று சரக்க வேற இடத்துக்கு மாத்திடலான்னு யோசிக்கிறேன் என டேவிடின் பேச்சை ஆமோதிக்கும் வகையில் அம்மூவரையும் ஒரு தீவிர முகபாவத்துடன் வினவினான். அதை மனதில் ஒருவித யுக்தியுடன் பார்த்துக் கொண்டிருந்த அர்ணப் தனது இழுத்து கட்டிய கழுத்து வரையிலான முடியை கையால் அலைந்த வண்ணம், ரிலாக்ஸ் வாமன், அதான் எதுவும் திருட்டு போகலையே என பதட்டமே இல்லாத சாதாரண குரலில் இயம்பி நகைத்தான். அவனை கண்டனம் தொடிக்க பார்த்தான் பீட்டா. அப்போது அர்ணபிடம் மீண்டும் வாமன், அட் எனி காஸ்ட் நம்ம எதிரிங்களை மட்டும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடவே கூடாது என காட்டமாக மொழிந்தான். அப்போது அவர்கள் பேச்சில் இடை புகுந்து, சரக்கு இடமாத்த வேணாம், அப்புறம் அவனுங்களை நாமளே தப்பிக்க விட்ட மாதிரி ஆயிரும் என மூவரின் முகபாவத்தையும் எடை போட முயன்றான் பீட்டா. அவன் வார்த்தைகளில் வாமன் எதையோ கூற வாய் எடுத்தவன் அதே நேரம் சுழன்று கொண்டிருந்த அந்த ரவுலட்டும் நின்றது. அதன் வட்ட பாதையில் சுழன்ற பந்து பதினேழு என்ற எண்ணில் வந்து தஞ்சம் புக, I want this game என்று அறிவித்த பீட்டா மேலும் வாமனை முந்திக் கொண்டு, it's a game of chance, I am one hundred percent sure நேத்து வந்தவங்க நம்ம செக்யூரிட்டியை பிரீச் பண்ண அகைன் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ I will take their life as my reward. அதுக்கான arrangements they are in spin என தன் வலது காதின் தோடை அளந்த வருடியவாறு பேசினான். அந்த குரலில் அவர்களை கூண்டோடு பிடித்தே தீர்வேன் என்ற பிடிவாதம் தழும்பியது. கடிகாரம் உள்ளாக சுற்றி வந்து சர்பண்டைன்ஸை இயக்கும் தன் தளபதியின் வார்த்தைகளில் வாமனின் தைரியம் பன்மடங்கானது. அவன் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் விதமாக குட் தாட் என்று பாராட்டினான். மனம் பீட்டாவின் நெஞ்சுரத்தில் தன் வாலிப காலத்தை நினைவு கூர்ந்தது. அதற்குள் ஏதோ வேலையாக வாமன் அங்கிருந்து அகன்று விட்டான். அதற்காகவே காத்திருந்தது போல அப்போது ஆல் the best என்று பீட்டாவிடம் கை குலுக்கினான் அர்ணப். பார்வை மட்டும் விலகி சென்று கொண்டிருந்த வாமனின் முதுகை துளைத்தது. கை குலுக்கும் போது பீட்டாவின் கண்கள் அர்ணபின் கரத்தின் மீது சில வினாடிகளுக்கு மேல் படிந்து மீண்டது. அதில் ஏதாவது மறைமுக திட்டமிடல் ஒளிந்திருக்கிறதா, இல்லை தற்செயலா என்ற கேள்விக்குத்தான் பதிலில்லை. இவர்கள் கூடி பேசி கலைந்து சென்ற நேரம் பார்த்து விடுதிக்குள் ஒரு இரத்த சிவப்பு நிற டியூப் வகை தரையை கூட்டும் கவுன் அணிந்து திலீப்பின் பாதுகாவலுடன் உள்ளே நுழைந்தாள் லதீஷா. அணிந்திருந்த டியூப் டிரஸ் அவளது வாலிப்பான கழுத்தையும் பளிங்கு தோள்களையும் காட்சியாக்கியது. பெண்ணின் அங்க லாவண்யங்களை இறுக்கி இரண்டாவது தோள் போல காட்சி தந்த ஆடையில் தன் மூன்று அங்குல உயர குதிகால் செருப்பு ஒளியெழுப்ப நடந்து வந்தாள் லதீஷா.
இயற்கையாகவே சுருண்டிருக்கும் தனது கார் கூந்தலை அழகாக சுருட்டி ரெட்ரோ நடையில் ஒரு பக்கம் கொண்டையிட்டிருந்தாள். மிதமான ஒப்பனையுடன் காதுகளில் நீண்ட வைர தொங்கட்டான்கள் அசைந்தாட வந்தவளின் கவர்ச்சியான தோற்றத்தில் மதிமயங்கி மண்டியிடாத மனங்களே அங்கில்லை. தத்தமது விளையாட்டில் ஈடுபட்டிருந்த ஆடவர்கள் அனைவரும் கல்லுண்ட வண்டாக அவளின் தோற்றப் பொலிவில் ஈர்க்கப்பட்டனர். அதை உணர்ந்தும் உணராதது போல ஒரு கண்ணில் கர்வத்தையும் மறு கண்ணில் அலட்சியத்தையும் கசிய விட்டவள் ஒரு போக்கர் சூதாட்ட மேசையில் போய் அமர்ந்தாள். அப்போது ஹே பேப்ஸ் என்ற குரலில் தன் தலையை மட்டும் திருப்பிய லதீஷாவை நோக்கி தன் இரு நண்பர்கள் புடைசூழ வந்தான் நீரஜ். அவள் அலங்காரத்திலும் உடல் வனப்பிலும் சிறுக சிறுக அவளில் துறைந்தவன் தன்னை அவள் அவமானப்படுத்தியதை சிரமப்பட்டு நினைவு கூர்ந்து தக்க பதிலடி தர தயாரானான். இது போல் டான்சிங் இல்ல, போக்கர் டேபிள். தப்பான இடத்துல உட்கார்ந்திருக்க, பரவாயில்ல, you can sit on my lap and watch me play என தன் தொடையை தட்டி அவள் அருகில் இருந்த நாற்காலியை இழுத்துவிட்டு அதில் அமர்ந்தான். தன் நண்பர்கள் முன் பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொள்ள தன்னை நீரஜ் வம்புக்கு இழுப்பதும் நன்றாக புரிந்தது. அவள் லதீஷா எதிராளி அமைக்கும் வியூகத்தை கொண்டே அவனை பலவீனப்படுத்தி தந்திரமாக வீழ்த்தும் சாதுரியமிக்கவள். இதுபோன்ற பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்கு பதிலளிக்க அவளுக்கு நேரம் இல்லதான். இருப்பினும் தன் அழகை கண்டு அறிவை குறைத்து மதிப்பிட்டவனை போகிறது போ என்று மன்னித்துவிட அவளுக்கு மனம் வரவில்லை. கேம் now என இரண்டு வார்த்தைகளை உதிர்த்து தன்னுடன் போக்கர் விளையாட நீரஜுக்கு அழைப்பு விடுத்தாள். உடலை காட்சியாக்கி நடனம் ஆடுபவளுக்கெல்லாம் போக்கர் விளையாடுவதை பற்றி என்ன தெரிந்திருக்கும் என மெத்தனமாக எண்ணி ஆட்டத்துக்கு ஒப்புக்கொண்டார் நீரஜ். டீலர் இருவருக்கும் கார்டுகளை பிரித்து போக்கர் சிப்புகளையும் பங்கு பிரிக்க ஆரம்பிக்க, மேடம் your drink என அவள் கையில் ஒரு பானத்தை திணித்தான் திலீப். அதை வாங்கியவளின் பார்வை விடுதி நுழைவாயிலின் மீது ஒருமுறை படிந்து மீண்டது. பின்பு அவனை கேள்வியாக பார்த்தாள். அது புரிந்தது போல மங்கையின் காதில் குனிந்து ரகசியமாக, தீபக்கு கேக்குறீங்களா மேடம்? அவனுக்கு லேசா வயிறு சரியில்லையா, அதனால டேப்லெட் போட்டு படுத்திருக்கேன்னு இப்பதான் வாட்ஸ்அப் பண்ணா என்று தன் நண்பன் வேலைக்கு வராததின் காரணத்தை பதமான குரலில் உரைத்தான். அந்த சாமர்த்தியத்துக்கு மனதில் மெச்சியவள் ஆட்டத்தில் அதன் பிறகு தன் முழு கவனத்தையும் பதித்தாள். திலீப்புக்கு இதெல்லாம் புதுமையாக இருக்க அங்கிருந்து மெல்ல அகன்று அவ்விடத்தை சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். முதல் ஆட்டத்தில் லதீஷா கார்டுகளை ஃபோல்ட் செய்யவும் அவளது பதுங்கி பாயும் யுக்தி தெரியாமல் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான் நீரஜ். அவனை அழுத்தமாக பார்த்தவள் அடுத்த ஆட்டத்தில் அவன் பெட் செய்த தொகையின் அளவை கால் செய்து அவன் அவனை வியப்பில் ஆழ்த்தினாள். நேரம் ஆக ஆக அவனை விட தொகையை ரைஸ் செய்து கொண்டே வந்தாள். ஒரு கட்டத்தில் அவரிடம் தோற்கப் போகிறோம் என்று தெரிய, லக்கு எல்லா நேரமும் கை கொடுக்காது என்று கருவியவன் பாதி ஆட்டத்தில் எழுந்து செல்ல முற்பட்டான். தன் முன்னால் நின்று கொண்டிருப்பவனின் பேச்சில் அவள் தன்மானம் சிலிர்த்து எழுந்தது. அவள் மதி யுக்தியை அதிர்ஷ்டம் என வண்ணம் பூசுபவனுக்கு அவள் கணக்கு புரிய வாய்ப்பில்லை. அவள் தூண்டில் வீச வந்த திமிங்கலம் கண்ணில் படாததால் வலையில் சிக்கிய சின்ன மீனுடன் அதுவரை நேரத்தை கடத்தி கொண்டிருந்தாள். கூறப்போனால் நீரஜின் அறியாமை லதீஷாவின் அதிர்ஷ்டமாக மாறியது. அந்த பொடியரின் ஆத்திரத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டவள், Let me unfold a offer for you and your friends என்று போதை ஏற்றும் பார்வை பார்த்தாள். அது தந்த கிளர்ச்சியான உணர்வில் சிக்கொண்ட நீரஜிடம், இந்த ஆட்டத்துல நீ ஜெயிச்சிட்டா என பாதியில் வார்த்தைகளை நிறுத்தினாள். அதில் எழப்போன நீரஜ் அப்படியே அமர்ந்தான். இருக்கையின் நுனிக்கு வந்து தன் கவர்ச்சிகளை காட்சிப்படுத்தி, கம் here என மேசையின் எதிரில் அமர்ந்திருந்தவனை அழைத்தாள். அதில் புல்லில் வந்து விழும் தூறலாக தன் இருக்கையின் நுனிக்கு வந்தவனின் செவிக்கு மட்டும் கேட்கும் குரலில் I'm all yours for the night என கண் சிமிட்டி சிரித்தாள். அச்சிரிப்பில் இரையை விழுங்கும் கழுதை புலியின் ஆக்ரோஷம் மறைந்திருப்பதை அறியாது போனான் நீரஜ். அவளே வழியே வந்து தந்த வாய்ப்பை தவறவிட நீரஜ் தயாரா இல்லை. தன்னை அவமானப்படுத்தியவளை மஞ்சத்தில் தன் தோழர்கள் சூழ எப்படியெல்லாம் பழி தீர்க்கலாம் என கனவில் மிதந்தான். அவனை தரையிறங்கச் செய்தது. பட் என தடை செய்து அடுத்து அவள் மொழிந்த, நீ தோத்துட்டா அதை எல்லார் முன்னாடியும் ஒத்துக்கிட்டு நான் கேட்டதை தந்துட்டு என்னை எப்பவும் தொந்தரவு செய்யாம போயிடணும் என்ற உடன்படிக்கை. அவள் அழகின் மீது கொண்ட மோகத்தில் அனைத்துக்கும் போம்போம் மாடாக தலையசைத்தான் நீரஜ். ஒரு சிறந்த போக்கர் பிளேயருக்கு முக்கிய அம்சமே முகத்தில் உணர்வுகளை காட்டாது இருப்பதுதான். எதிராளியின் கண்ணசைவுக்கு கூட காரணம் கற்பித்து மூலாபாயம், அதாவது ஸ்ட்ராட்டஜி அமைக்கும் திறன் இருக்க வேண்டும். அதில் கற்று தேர்ந்திருந்தாள் லதீஷா. மீண்டும் ஆட்டம் சூடு பிடிக்க சிறிது நேரம் அவனுக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தவள் இறுதியாக அவன் ஸ்ட்ரைட் என்று காட்ட அவள் சிரித்துக் கொண்டே பிளஷ் என கூறி தன் கார்டுகளை பரப்பினாள். அதை கண்டவனின் முகத்தில் ஈ ஆடவில்லை. வேறு வழியில்லாமல் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டான் நீரஜ். அவனை அமர்த்தலாக பார்த்தவளின் கண்களை கவர்ந்தது அவன் மணிக்கட்டில் வீற்றிருந்த வித்தியாசமான வடிவமைப்பில் இருந்த கை கடிகாரம். Now hand over your watch என அதை கேட்டு கையை நீட்டினாள் லதீஷா. தனது பிறந்த நாளுக்காக தந்தை பிரத்யேகமாக வடிவமைத்து பரிசளித்த கை கடிகாரத்தை கேட்கவும் தர தயங்கி நின்றான் நீரஜ். தோற்றால் கேட்டதை தருவேன் என்று நண்பர்கள் முன் ஜம்பமாக கூறிவிட்டு இப்போது மாட்டேன் என்பது அசிங்கம் என கருதினான். குறைந்தது சொன்ன சொல்படி நடந்து தன் மரியாதையாவது காப்பாற்றிக் கொள்ள நினைத்தான். எனவே எக்காரணம் கொண்டும் அதை யாருக்கும் கழற்றித் தரக்கூடாது என்ற தந்தையின் எச்சரிக்கையை மறந்து லதீஷாவுக்கு அதை தாரை வார்த்தான். வாமன் சிறுக சிறுக உருவாக்கிய சர்பண்டைன்ஸ் ராஜ்யத்தை தன் இச்சைக்காக அறியாமல் பணியம் வைத்தான் தனையன். முகம் கருக்க கை கடிகாரத்தை கழற்றி அவள் மேசை மீது வைத்துவிட்டு நகர முற்பட்டவனை சொடுக்கிட்டு, நான் லக்க நம்புற ஆள் இல்ல, என்ன மட்டுமே நம்புற ஆளு என்றவனின் வார்த்தைகளில் நீரஜுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஏனோ அனைவரின் பார்வையும் தன்னை கிண்டலுடன் மொய்ப்பதாக ஒரு பிம்பம் எழ தனக்குள் கூசினான் வாமனனின் மகன். தன் முகத்தில் கரியை பூசியவளை அசிங்கப்படுத்தியே தீருவது என மனதில் வஞ்சத்துடன் சூளுரைத்தவன் கேசினோவின் வெளிப்புற வாயிலை நோக்கி திரும்பி பார்க்காது நடந்தான். தனது கைபேசியை அவசரமாக எடுத்து வேகமாக ஏதோ ஒரு எண்ணுக்கு அழைப்பு விடுத்தான். அந்த பக்கம் அழைப்பு ஏற்கப்பட்டு ஹலோ என்ற குரல் செவியை நெரிக்கவும், நீ என்ன செய்வே ஏது செய்வேன்னு எனக்கு தெரியாது, ஆனா அடுத்த ப்ரோக்ராம் முடிஞ்சதும் அவளை தூக்கியே ஆகணும் என சினம் கொப்பளிக்க கண்களில் குரூரம் மின்ன உரைத்துக் கொண்டிருந்தான். நீரஜின் இந்த உரையாடலை தற்செயலாக அந்த பக்கம் கழிவறை செல்ல வந்த திலீப் கேட்க நேர்ந்தது. தன் செவிகளில் விழுந்த வார்த்தைகளையும் உள்ளே சிலர் லதீஷாவிடம் தோற்ற கதையை கண் காது மூக்கு வைத்து சுவாரஸ்யமாக சொல்லிக் கொண்டிருந்ததையும் முடிச்சிட்டு பார்த்தவனுக்கு மூச்சடைக்கும் உணர்வு. அலறி அடித்துக் கொண்டு லதீஷாவிடம் வந்து மூச்சு வாங்க தான் கேட்டதை ஒப்பித்தான் திலீப். ஆனால் அதற்கு லதீஷா, கொலைக்கிற நாய் கடிக்காது திலீப், ரிலாக்ஸ் என்று சாதாரணமாக தோள் குலுக்கினாள். அத்தகவலை கூறியது திலீப் என்பதால் அதை இலகுவாக எடுத்துக்கொண்டாளா, அல்லது தற்காலிக வெற்றி வாகை சூடிய களிப்பில் அச்சுறுத்தல் விடுத்த நீரஜை சாதாரணமாக எடை போட்டு விட்டாளா? வெளி தோற்றத்துக்கு அமைதியாக இருப்பது போல காட்சி தரும் தடாகத்தில்தான் முதலைகளின் சஞ்சாரம் அதிகம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு அனுபவமும் மாற்றத்துக்கு வித்திடுவதை உணராமல் இருந்தால் ஏமாற்றம் உறுதி அல்லவா?
கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம பீட்டாங்கிற பெரிய முதலைய நம்ம லதீஷா கவருவாளா? எம்மாவுக்கு லதீஷாவை பார்த்தாலே பொசு பொசுன்னு இருக்கு. அவ என்னதான் பண்ண போறா? வாமனனோட அடுத்த மூவ் என்ன? இவங்க கொண்டு போற சரக்க காப்பாத்துவாங்களா? பீட்டாவோட அடுத்த நடவடிக்கை என்னன்னு பார்க்கலாம். தொடர்ந்து கதையை கேளுங்க.